வளமான வாழ்வருளும் தலமாக விளங்கும் வைரவன்பட்டி வைரவர் திருக்கோயில் பற்றி இன்று நாம் காண இருக்கின்றோம். இத்திருத்தலமானது பைரவரின் இதயத்தலமாக விளங்குகின்றது. இக்கோயில் காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் வழியில் சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் வளரொளிநாதரும் வடிவுடை அம்மனும் அருள் புரிகின்றனர். நகரத்தாரின் 9 நகர கோயில்களில் இதுவே முதன்மையானதாகும். அம்மையப்பனுக்கு அடுத்து பிரதான தெய்வமாக விளங்குபவர் ஸ்ரீ பைரவமூர்த்தி. தேவாதி தேவர்களால் வெல்ல முடியாத வல்லமை பெற்ற சம்பகாசுரனை பைரவமூர்த்தி வதம் செய்ததால் வருடம்தோறும் ஐப்பசி மாதத்தில் சம்பகா சஷ்டி விழா வெகு சிறப்பாக இங்கே நடைபெறும். சம்பகாசுரனை வதம் செய்த சூலத்தை கழுவுவதற்காக சூலத்தை தரையில் குத்தி உருவாக்கப்பட்டது பைரவ தீர்த்தம். இந்த பைரவ தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டால் தீராத நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். அஷ்ட வைரவ சூல தீர்த்த குளம் என்றும் போற்றுகிறார்கள். பைரவர் சன்னதியின் 12 தூண்களும் 12 ராசிகளுக்காக கட்டப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் கட்டுப்படுத்தும் மூலவராக ஸ்ரீ பைரவர் அருள்பாலிக்கின்றார். தொடர்ந்து 3 புதன்கிழமை அல்லது சனிக்கிழமைகள் இங்கு வந்து அஷ்ட பைரவர் சூல தீர்த்தத்தில் நீராடி ஸ்ரீ பைரவரை வழிபட்டு கோயிலின் பின்புறம் உள்ள ஸ்தல விருட்சமான ஏறு அழிஞ்சில் மரத்தை வலம் வந்து வணங்க குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இழந்த பணத்தையும் சொத்துக்களையும் புகழையும் மீண்டும் பெறலாம். இந்த மரத்தடியில் தியானம் செய்வதை விருட்ச விசேஷம் என்பர். இந்த மரத்துக்கு வேறொரு மகத்துவம் உண்டு. இறைவனால் உருவாக்கப்பட்ட மனிதன் இறந்ததும் மீண்டும் இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறான் என்பதை உணர்த்தும் விதமாக ஏறு அழிஞ்சில் மரத்திலிருந்து கீழே விழும் விதைகள் மீண்டும் மரத்திலேயே ஒட்டிக்கொள்கின்றனவாம். தோஷம் போக்கும் துலாபாரம் இங்கே நடைபெறுகின்றது. பைரவருக்கு மிகவும் பிடித்தமான உளுந்து, வெல்லம், பச்சரிசி போன்றவற்றை துலாபாரம் செலுத்தி வழிபடுவதால் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, சனி திசை நடைபெறும் அன்பர்கள் சனி பாதிப்புகள் யாவும் நீங்கி நலம் பெறுவர் என்பது நம்பிக்கை. கோவிலின் உள்ளே உள்ள கல்மண்டபத்தின் மேற்கூரையில் பல்வேறு வடிவங்கள் அழகிய வண்ணங்களால் உருவானவை. வேறு எங்கும் காண இயலாத அனுமன் சிலை ராமனை வணங்கி நிற்கும் காட்சியே அற்புதமான ஒன்று. சீதாதேவி நலமுடன் இருக்கும் செய்தியை அறிந்த ராமர் நன்றி பெருக்குடன் நிற்கும் காட்சி இதுவே. கல்வியறிவு மேம்படவும் பாலதிஷ்ட தோஷம் நீங்கவும் வருடத்தின் 365 நாட்களும் இங்கே நித்திய அக்னி பூஜையில் கலந்து கொண்டு வழிபட்டால் தீராத பீடைகளும் நோய்களும் நீங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. திருமண தோஷங்கள் தவிடுபொடியாகும் அற்புதமான தலம் இது. அம்மன் சன்னதிக்கு நேர் பின்புறம் உள்ள 2 பள்ளி கௌரி உருவங்களை வழிபடுவதன் மூலம் பில்லி தோஷங்கள் அகலும் அற்புதமான தலம். வளரிநாதனின் அருளும் வடிவுடை அம்மனின் அருளாலும் ஸ்ரீ பைரவரின் ஆசீர்வாதமும் பெற்று எல்லா நலமும் வளமும் பெற்றுச் செல்ல வாருங்கள். வாழ்க வளமுடன்.